அத்தியாயம் 23. பீமா அமர்ஜா நதிகள் காணகாபுரத்தில் சங்கமிக்கின்றன. இது கங்கா யமுனா நதிகளின் புனித சங்கமம் போன்று மிகச் சிறப்பு வாய்ந்த தலம். பழங்காலத்தில் அசுரர்களும் தேவதைகளும் போர் செய்த போது தேவதைகள் பலியாயினர். அந்த நிலையில் பரமசிவன் அமுதக் கலசத்தை மகேந்திரனுக்கு அளித்தார். அந்த அமுதத்தை அருந்திய தேவதைகள் உயிருடன் திரும்பினர். அந்த நேரத்தில் அமுதத்தின் சில துளிகள் இங்கு விழுந்தன. அதனால் இந்த நதிக்கு அமர்ஜா என்ற புனிதமான பெயர் கிடைத்தது. சங்கம தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தால் அனந்தம் புண்ணியம். இந்த சங்கமத்தலத்தில் ஸ்ரீ சங்கமேஸ்வரர் அருள்பாலிக்கிறார். அவருக்கு ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் போன்ற மகிமை உள்ளது. மேலும் காசி விஸ்வேஸ்வரர் இங்கு நேரில் தோன்றி அருள் வழங்குவார் என்று ஸ்ரீகுரு இந்த தலத்தின் மகிமையை கூறிக்கொண்டிருந்தார். அப்போது ஸ்ரீகுருவின் முன்னாள் குடும்ப உறவினரான ரத்னாதேவி அந்த இடத்திற்கு வந்தாள். முந்தைய பிறவியில் செய்த பாவம் பழைய பிறவியில் ஒரு நாள் ரத்னாதேவி தெரியாமல் ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றினாள். அதில் ஓர் பூனை அதன் 5 குட்டிகள் இருந்தன. அந்த குட்டிகள் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கி இறந்தன. இந்த பாவத்தின் காரணமாக அவளுக்கு குஷ்டரோக நோய் ஏற்பட்டது. ரத்னாதேவி ஸ்ரீகுருவிடம் சரணடைந்தாள். அவள் ஸ்ரீகுருவின் அருகில் சென்று தன்னுடைய நோயை குணப்படுத்த வேண்டுமென்று வேண்டினாள். ஸ்ரீகுருவின் தீர்வளிப்பு: நீ 3 நாட்கள் பாபவிமோசன தீர்த்தத்தில் பக்தியுடன் ஸ்நானம் செய், உனது நோய் முழுமையாக நீங்கும். அவள் அதை செய்ததும் குஷ்டரோக நோய் முற்றிலும் குணமடைந்தது. ஸ்ரீகுருவின் மகா உபதேசம்: இந்த புனித தீர்த்தத்தில் பக்தியுடன் ஸ்நானம் செய்பவர்கள் அவர்களின் 7 பிறவிகளின் பாவங்களும் அழிகின்றன.
யவனராஜாவின் கதையும் ஸ்ரீகுருவின் அருளும். திரேய நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் ஒரு சாக்கிலிக்காரருக்கு துணிவணிகர் நீ எதிர்காலத்தில் ராஜாவாகிறாய் என்று ஆசீர்வதித்தார். அந்த சாக்கிலிக்காரன் மறுபிறவியில் யவனராஜா ஆனான். அவன் தன் தோளில் ஒரு பெரிய புண் ஏற்பட்டு எவ்வளவோ சிகிச்சை செய்தும் அது குணமாகவில்லை. அவன் தினமும் பாபவிநாசன தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்ய ஆரம்பித்தான். ஒரு சந்நியாசி யவனராஜாவை பார்த்து சொன்னது, முந்தைய பிறவியில் ஒரு பிங்களா என்ற வேசியிடம் ஒரு பிராமணர் வசித்து வந்தார். அவர் ஒருநாள் விருஷப யோகியுடன் சேவை செய்து பெரும் புண்ணியம் செய்தார். அந்த புண்ணியத்தின் காரணமாக அவர் மறுபிறவியில் பத்ரபாகு மகாராஜாவின் தர்மபத்னியாக பிறந்தார். அந்த மகாராஜாவின் முதல் மனைவி கர்ப்பமாக இருந்தபோது அவரின் இரண்டாம் மனைவி விஷம் கொடுத்தாள். இதனால் தாய் குழந்தை இருவருக்கும் விஷத்தால் உடல் முழுவதும் புண்கள் உருவாகின. அதைப் பார்த்த மகாராஜா அவர்களை காட்டில் தள்ளிவிட்டு விட்டார். அவர்களுக்கு மிகுந்த துன்பம் ஏற்பட்டது. அவள் பத்மாகரராஜனிடம் சரணடைந்தாள். அவள் மகன் இறந்துவிட்டான். அவள் மிகுந்த துக்கத்தில் இருந்தாள். அந்த நேரத்தில் விருஷப யோகி வந்தார். அவர் அவளுடைய மகனை உயிர்ப்பித்தார்.
அவளின் நோயை முற்றிலும் குணப்படுத்தினார். யவனராஜாவின் நோய் குணமாகியது. யவனராஜா ஸ்ரீகுருவிடம் சரணடைந்து அவரை வணங்கினான். அவனது புண் முற்றிலும் குணமாகிவிட்டது. அவன் தன் முந்தைய பிறவியில் ஒரு துவிச்சக்கரவாகனியாக இருந்ததாக நினைவிற்கு வந்தது. அவன் ஸ்ரீகுருவை தன் அரண்மனைக்கு அழைத்து பக்தியுடன் சேவை செய்து அவருடைய ஆசீர்வாதம் பெற்றான்.